சௌராஷ்டிரா சபா தலைவர் திரு கே என் மோகன் ஐயா அவர்களை உங்கள் கரகோஷத்துடன் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அடுத்ததாக நமது சௌராஷ்டிரா நடுத்தரு மகாஜன சபையின் தலைவர் திரு ஆர் ஆர் குமார் ஐயா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
விஜய்
முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் வசந்தி ராஜராமன் அம்மா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
விஜய் விஜய்
சிறப்பான மாலை பொழுதில் பொங்கல் விளையாட்டுப் போட்டிகளை மிகவும் மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி முடித்த மிகவும் சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்துள்ளது. இந்த பரிசளிப்பு விழாவினை நடத்தி கொடுத்த நமக்கு ஒப்புதல் அளித்துள்ள நமது மாமன்ற உறுப்பினர் திரு பாபு என்கின்ற நரசிம்மன் அவர்களுக்கும் நமது கும்பகோணம் சௌராஷ்டிரா சபை தலைவர் திரு கே என் மோகன் அவர்களையும் வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம். அதற்குப்படியாக நமது சௌராஷ்டிரா நடுத்தரு மகாஜன சபையின் கட்டிட கமிட்டி செயல் தலைவர் திரு பி பி எம் சுரேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் நம் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொள்ள இருக்கின்ற நமது வார்டு முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் திரு வசந்தி ராஜாராமன் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். இப்பொழுது இந்த நமது S M S boys பற்றி ஆரம்பத்திலேயே ஒரு அறிமுக உரை அளித்து விட்டார்கள். அதன் பிறகு அதன் செயல் திட்டங்களை தொடர்ந்து அவர்கள் பேசுவார்கள். முதலில் விழா ஆரம்பிக்கும் பொழுது வரவேற்புரை சபாவின் S M S பாயின் செயலாளர் அரவிந்தன் அவர்கள் வழங்குவார்கள்.
நாளைய வாழ்க்கை எனும் புதுப்பானையில் புதிய எண்ணங்கள், புதிய முயற்சிகள், புதிய நண்பர்கள், புதிய நம்பிக்கைகள், புதிய திட்டங்களை சேர்த்திடுவோம். சோர்வினை செயல்கள் எனும் தீயை மூட்டி உடனிருப்போரின் ஆதரவு என்னும் குலவை சத்தத்தில் பொங்கட்டும் புது வாழ்வு. பொங்கும் பொங்கல் நோயில்லா வாழ்க்கையும் நிறைந்த செல்வமும் நம் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று அன்புடனும் பாசத்துடனும் வாழ இனிய இந்த தை திருநாளில் எல்லா வல்ல இறைவனை வேண்டி வந்திருக்கும் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு எனது வரவேற்புரையை தொடங்குகின்றேன்.
நமது S M S boys அமைப்பு நடத்தும் இந்த விழாவை தலைமை தாங்கி நடத்திக் கொண்டிருக்கும் அமைப்பின் கௌரவ தலைவர் திரு பி எஸ் சுரேஷ்குமார் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்நிகழ்வில் முன்னிலை வகிக்கும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் உறுப்பினர் திருமதி வசந்தி ராஜாராமன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் நம் பிள்ளைகளை ஊக்குவிக்கும் வகையில் வாழ்த்தை வழங்க வருகை தந்துள்ள திரு பி பி என் சுரேஷ் அவர்களையும் சௌராஷ்டிரா நடுத்தரு சௌராஷ்டிரா மகாஜன சபை தலைவர் திரு குமார் அவர்கள், செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகத்தினர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். இந்த விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்க வருகை தந்துள்ள சிறப்பு அழைப்பாளர் முப்பத்தி ஒன்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு ரா பாபு நரசிம்மன் அவர்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் ஒரு சிறப்பு அழைப்பாளர் Kumbakonam சௌராஷ்டிரா சபை தலைவர் திரு கே என் மோகன் அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கின்றேன். நமது S M S boys அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர், நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்களையும் அன்புடன் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றேன். மேலும் பொதுமக்கள் மற்றும் பரிசு பெற உள்ள சிறுவர் சிறுமியர்களையும் ஏனைய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்புடன் வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஃப்ளூட்டுக்கு ஸ்டாண்டுக்கு.
அடுத்ததாக நமது S M S பாய்ஸின் ஒருங்கிணைப்பாளர் நரேந்திரன் அவர்கள் நம்முடைய சிறப்புரையாற்ற உள்ளார். அனைவரும் கரகோஷம் எழுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மேடையில் உள்ள அனைத்து சான்றோருக்கும் பெரியோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது என்னோட மேடையில் ஏறி ரெண்டாவது டைம் நான் பேசுறேன். இது மாதிரி நான் பேசுனதில்லை. ஸோ ஏதாவது தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க. எண்ணிய முடித்தல் வேண்டும், நல்லதே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். இது வந்து பாரதியார் சொன்ன ஒரு கவிதை. நம் எண்ணம் எல்லாம் உயர்வா இருக்கணும். அந்த மாதிரி இந்த S M S boys தொடங்கும் போது நிறைய பேர் வந்து சொன்னாங்க என்னன்னாக்கா, முடியாது, நம்மளால சாப்பாடு சமைக்க முடியாது. முதல்ல ஒரு ஐம்பது பேருக்கு சமைக்க ஆரம்பிச்சோம். அப்புறம் நம்ம ஒரு நாற்பத்தெட்டாவது நாள் வரும்போது கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேருக்கு, எழுநூறு பேர்ல இருந்து ஆயிரத்தி ஐநூறு பேர் வரைக்கும் நம்ம இந்த சாப்பாடு சமைச்சு எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். அது வந்து கண்ணான்னு தராம ஒவ்வொரு பசங்களும் முப்பது பேர் இருந்தாங்க. முப்பது பேர் கொரோனா இருக்க சமயத்துலயும் சரி, தண்ணி எடுத்து தண்ணி வந்து தண்ணி வரல, நம்ம தண்ணி ஹேண்ட் பம்ப்ல அடிச்சு கொண்டு போவோம். நடுவுல ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் லைனா நின்று தண்ணி எடுத்துட்டு போனாங்க. கரண்ட் பவர் இல்லையா இருந்தாலும் இருந்து ஒர்க் பண்ணி ஃபுட்டு சமைக்கிறதுல இருந்து எல்லாமே ஆனியன் கட் பண்றது அந்த மாதிரி எல்லா ஒர்க்கும் பசங்க பண்ணாங்க. அதுக்கு நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் எங்க பசங்களுக்கு, எஸ்எம்எஸ் பாய் பசங்களுக்கு. அவங்க நான் நிறைய திட்டிருக்கேன். ஒரு சில பேர் வேலை செய்யாம இருப்பாங்க, ஒரு சில பேர் ஒரு சில பேர் கோவப்பட்டிருப்பேன். எல்லாத்தையும் இப்போ நான் சாரி கேட்டுக்கிறேன்.
அதை தவிர்த்து இதை இதை வந்து வெற்றி அமைய இது நல்லபடியா அமைகிறதுக்கு உதவி செஞ்ச அனைத்து நண்பர்களுக்கும்
ಫ್ರೇಮ್ ಅವಾಗಿಯಾ ಫ್ರೇಮ್ ತಿಗೋದ್ರ ಅವಾಗಿಯಾ ಹೊಡೋರಿ ಸೇನ್ ವೈಡ್ ತೈ ಅನ್ನ.
எனது ஜூனியர் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். திண்ணிய நெஞ்சம் வேண்டும். எங்களுக்கு ஒரு தைரியம். இதை ஸ்டார்ட் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப பயம் இருந்துச்சு. அந்த திண்ணிய நெஞ்சம் எப்படி இருந்துச்சுனாக்கா, நமது கௌரவ தலைவர் சுரேஷ் ஐயா அவர்கள் சொல்லும் போது பி ஆர் ரவி அவர்கள் நல்பாக சக்கரத்தின்னு சொல்லுவாங்க, அவர் வந்து எங்களுக்கு உதவி பண்ணாரு.
पास कहती है।
நாற்பத்தெட்டு நாளுமே சமைக்கிறதுக்கு எந்த ஒரு அலுப்புமே பண்ணாம என்ன சொன்னாலுமே வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுவாரு. சமைக்கிறதுக்கு எல்லாமே பண்ணி தந்தாரு. அவருக்கும் இந்த சமயத்தை நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தெளிந்த நல்லறிவு வேண்டும். எங்களுக்கு வந்து இந்த இந்த இடத்துல இதுக்கப்புறம் முடிச்சுக்கலாமா இல்ல இன்னும் கொஞ்சம் கொண்டு போகலாமா அப்படிங்கிறதுக்கு நல்ல அறிவு, தெளிந்த நல்லறிவு. அந்த நல்லறிவுக்கு நாங்க என்ன பண்ணலாம், இந்த S M S boys வந்து இதோட முடிச்சுக்கலாமா, எல்லாமே எல்லாமே நினைச்சாங்க இதோட முடிச்சுவாங்க, இதுக்கப்புறம் கொண்டு போக மாட்டாங்க அப்படின்னு ஒரு சில பேர் நினைச்சாங்க. பட் திருவள்ளூர்ல எங்களோட பெரியவங்க, எங்களுக்கு முன்னோர்கள், சபா உறுப்பினர்கள் அனைவரும் எங்களை ஊக்குவிச்சு இன்னும் நீங்க கொண்டு போகலாம், முன்னாடி போகலாம். நம்மளோட தெரு தலைவர் அவர்கள் குமார் அவர்கள், அவங்க வந்து குமாரையா அவர்கள் வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையா இருந்தாங்க. சபா கொடுத்து ஹிந்தி கிளாஸ் வந்து நாங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணோம். பதினஞ்சு குழந்தைங்க பதினஞ்சு குழந்தைங்களுமே எக்ஸாம் எழுதி பதினஞ்சு குழந்தைங்களுமே பாஸ் பண்ணிருக்காங்க. பாஸ் எல்லா குழந்தைங்களுமே பாஸ் பண்ணிருக்காங்க.